நான் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதுக்கு முதல்ல நான் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் போவே ஏடிமிக் காட்சி இருந்தப்போ இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன் எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் தீவிர ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள் எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தாலும் சரி நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் சொன்னேன் அது நடந்திருக்கு அதனால தான் அசம்பிளியில் கூட கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தொடரில் அசம்பிளியில் கூட பேசும்போது இப்போ இந்த ஆட்சியினுடைய அவ்வளோ ஆட்சிக்கு பொள்ளாட்சியே சாட்சி பொருளாதார ஆட்சிக்கு பொள்ளாட்சி சாட்சின்னு சொல்லியிருக்கிறான் இதுதான் நடந்திருக்கு அதுவும் போயிட்டுருக்கு அதுவும் போயிட்டுருக்கு அதுவும் இந்த பொரிய தண்டனை வழங்கப்படும் ஆனால் உடனே பழனிசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சியில் வந்து தான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு அதே மாதிரி அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தார் ஏன் பார்த்தாருக்குன்னு நாட்டுக்கே தெரியும் நூறு நாலு வேலை திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் நிதி கொடுக்க சொல்லி மெட்ரோ திட்டத்துக்கு அந்த சொல்லிட்டு வந்தேன் சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி ஒரு அம்பக்கா ஒரு பொய் வித்தலாட்டத்தை சொல்கிறது தான் பழனிசாமி வேலையாக இருக்குது அது மக்கள் நல்லா தெரியும் மக்களுக்கு நல்லா தெரியும் அவர் தர்மா குழு தெரிய நாட்டுக்கு தெரியும் ஒரு கோமாலிங்க அவர் அதனால் அதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை நான் அதை பெருசுப்படுத்தவும் சிறப்பாக இருந்துச்சு அதுக்காக தான் நான் வந்து ஆதரவு தெரிவித்து எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவோம் நன்றி நன்றி நன்றி